வணக்கம் சார், என்னோடய பேர் ராம்குமார். என்னோடய நேட்டிவ் வந்து மதுரை திருமங்கலம். நான் இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறது வந்து பெங்களூரில் வந்து எலக்ட்ரிக்கல் ஆயில் அண்ட் கேஸ் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் படித்தது வந்து பார்த்திங்கன்னா பிஇ எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் மதுரையில் படித்தேன் சார். என்னோடய இது வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்து எனக்கு புது புது விஷயங்களை வந்து கற்றுக்கிறதுக்கு நிறைய ஆர்வம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து ஒவ்வொன்றா தேடிட்டு இருக்கிறப்ப ஒரு நாள் வந்து நான் ச ராஜேஷ் சாரோட சரவணபவன் இதை பார்க்குறப்ப ஏஎல்பின்னு பற்றி கேள்விப்பட்டேன். ஸோ ஏஎல்பியை பற்றி தெரிஞ்ச உடனே அது உடனே கற்றுக்கணும்னு எனக்கு ஆர்வம் வந்துச்சு. ஸோ அதை நான் வந்து நான் நெட்டில் வந்து சர்ச் பண்ணி அது எங்கேன்னு கண்டுபிடிச்சி அந்த கிளாஸை பற்றி விசாரித்ததில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் பதினேழாம் தேதி இது மாதிரி அடிப்படை வகுப்பு ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. நான் உடனே வந்து அதை பே பண்ணி நான் ஜாயின் பண்ணிட்டேன். நான் கிளாஸ் கற்றுக்கிறப்பே வந்து நான் உண்மையிலே வந்து பயங்கர இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். நான் அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்களை வந்து நான் கற்றுக்கிறப்பையும் அதை வந்து வாழ்க்கையில் வந்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறப்பையும் வந்து ரொம்ப ரொம்ப எனக்கே ஒரு டிஃ டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒழுங்கினமாக இருப்பேன். காலையில் எந்திரிக்கிறது, அப்புறம் என்னோடய சில பழக்கங்களை வந்து திடீர்னு ஃபாலோ பண்ணி திடீர்னு ட்ராப் பண்ணிடுவேன். இந்த மாதிரி வந்து இர்ரெகுலராக இருக்கும். பட் நான் ஏஎல்பி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் வந்து நான் ரெகுலராக வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்க ஆரம்பித்தேன். இதுவே வந்து எனக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்குற மாதிரி நான் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் வந்து நான் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பித்தேன். இது ஏன் நடக்குது, ஸோ எல்லாத்தையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சதுனால என் வாழ்க்கையில் வந்து ஒரு மன சாந்தியான ஒரு ஃபீலிங் வந்து நான் உணர ஆரம்பித்தேன். ரெண்டாவது வந்து ஐயா பற்றி pothuvudaimoorrthy ஐயா, இந்த அவருக்கு வந்து நான் மிக மிக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த சாஃப்ட் சாஃப்ட்வேர் உருவாக்குறதுக்கு அவர் எவ்வளோ வருஷம் கற்ற கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எங்களால் உணர முடியுது. அதை வந்து எவ்வளோக்கு எவ்வளவு எளிமையாக கொடுத்து எளியவர்களும் புரிகிற மாதிரி வந்து அதை வந்து அவர் கொடுத்துருக்காரு. உண்மையிலே மிகப்பெரிய இது வந்து ஒரு சாதனையாக கருதுகிறேன். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. அதே மாதிரி இந்த இது கற்றுக் கொடுத்த ஆஸ் என்னோடய ஆசிரியர்கள் சாந்தி தேவி மேடம், உமா market madam, Sathya sir, அப்புறம் வந்து சாந்தகுமார் சார், அனைவருக்கும் நான் வந்து மிகவும் நன்றி சொல்ல வந்து கடமைப்பட்டிருக்கேன். அவங்க ஒவ்வொரு நாளும் வந்து புது புது விஷயங்களை வந்து கற்று சொல்லி தரப்ப எங்களுக்கு உண்மையாக ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதை வந்து நான் வந்து கற்றுக்கிட்டு அதை நான் அந்த சாஃப்ட்வேர்ல மூலம் போட்டு நான் அதை நண்பர்களுக்கு நான் பலன் சொல்ல ஆரம்பிக்கிறப்ப என் நண்பர்களே மிக ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, என் சொந்தக்காரங்களும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அதுவே எனக்கு வந்து மிகப்பெரிய வந்து ஒரு மோட்டிவேஷன் மாதிரி நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். அது மட்டும் இல்லாமல் பேசிக் கிளாஸ் முடிஞ்சு அட்வான்ஸ் சேர்றப்ப வந்து உண்மையிலே வந்து என்னோட இது வந்து வேற மாதிரி உணர ஆரம்பித்தேன். எப்படி ஒவ்வொரு பாவங்களோட தன்மைகள் அது எப்படி வந்து நம்ம வாழ்க்கையில் இம்பேக்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் உணர ஆரம்பித்தேன். உண்மையிலே எனக்கு மிகப்பெரிய ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம இது முன்னாடியே கற்றுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நான் வருத்தப்பட்டேன். கிளாஸில் நடக்கிற ஒவ்வொரு நாள் நடக்கிற நிகழ்வுகளையும் வந்து அதை பற்றி ஏதாவது கேள்வி இருக்கும். அதை என்னோடய கோச் ரகுபதி சாருக்கு வந்து நான் ஒவ்வொரு நாளும் கேட்பேன். அவர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக வந்து புரிய வைப்பார். அவரும் அவரும் வந்து அவரும் வந்து என்னோட வந்து ஒரு முக்கியமான ஒரு கைடன்ஸ் மாதிரி எனக்கு எல்லாத்தையும் கைட் பண்ண ஆரம்பித்தார். ஒரு ஜாதகத்தை எப்படி அப்ரோச் பண்ணணும், எப்படி பலன் சொல்லணும், அந்த தன்மை எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு கிளியராக வந்து சொல்லி கொடுத்தாரு. உண்மையில அவருக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நன்றி ரகுபதி சார். அதே மாதிரி மேடம் தமிழழகி மேடத்துக்கும் வந்து நான் ரொம்ப நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஒவ்வொரு நாளும் அவங்க லிங்க் அனுப்புவாங்க. சம்டைம்ஸ் நான் நாலரை மணிக்கெலாம் அவங்க டிஸ்டர்ப் பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி லிங்க் வரல, கனெக்ட் ஆகலன்னு சொல்லிட்டு அவங்க பொறுமையாக வந்து பதில் சொல்லுவாங்க. ஸோ உண்மையிலே அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ரெண்டாவது கடைசியாக வந்து இந்த ஏஎல்பி வந்து என் வாழ்க்கையை முழுவதும் கண்டினியூ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கேன். இது வந்து ஒரு சர்வீஸ் நோக்கத்தோடையும் கண்டினியூ பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். இதுக்கு வந்து இறைவன் ஆசியும் எப்பயும் இருக்கும், ஐயாவோட அன்பு ஆதரவும் கண்டிப்பாக கிடைக்கணும்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.